அன்பு நேயர்களே, நாம் அவசரமாக உங்களுக்கு ஒரு இந்த பிரேக்கிங் நியூஸாக தருகின்றோம். அது பார்ட் 9 8 அல்ல. நாம் ஏற்கனவே சொல்லியிருந்தோம் இல்லையா, அமெரிக்கா போர்க்களத்தில் ஈரான் போர்க்களத்தில் வருகிறது என்று. அநேகமாக இன்றிரவு இலங்கை நேரத்துக்குள் இன்று அதிகாலைக்குள் ஈரான் களத்தில், ஈரான் இஸ்ரேல் போர்க்களத்தில் அமெரிக்கா களமிறங்குவதற்கான மிக மிக அதிகமான வாய்ப்பு இருக்கின்றது. அவசரமாக தெஹ்ரானில் இருக்கின்ற வெளிநாட்டவர்கள் வெளியேறிக் கொண்டிருக்கிறார்கள். இந்தியர்கள் பாதுகாப்பாக ஒரு இடத்தை தெரிவு செய்து, அது அதாவது இந்திய பிரதமர் மோடி அவர்கள் இஸ்ரேலிய பிரதமருடனும் ஈரானிய அதிபருடன் பேச்சுவார்த்தை செய்து ஒரு பாதுகாப்பான ஒரு ஒரு பாதுகாப்பு ஜோனாக தெரிவிக்கப்பட்டு அந்த இடத்தில் ஈரானில் இருக்கின்ற மாணவர்கள் மற்றும் அங்கு தொழில் பார்க்கின்றவர்கள் எல்லாம் அந்த இடத்துக்கு சேருமாறு வேண்டப்பட்டிருக்கிறார்கள். நாம் ஏற்கனவே தந்திருக்கிறோம் இல்லையா, ரஷ்யா தன்னுடைய நாட்டு மக்களை வெளியேற்றிக் கொண்டிருக்கின்றன. தற்பொழுது இன்று இலங்கை நேரப்படி இன்று மாலை முதல் தெஹ்ரானில் இருக்கின்ற வெளிநாட்டவர்கள் அத்தனை பேர்களும் உடனடியாக தெஹ்ரான் ஈரானை விட்டு வெளியேறிக் கொண்டிருக்கிறார்கள், உளவாளிகளை தவிர. அது வேறு விடயம். அது ஒரு புறம் இருக்க, தற்பொழுது உலகம் முழுவதும் ஒரு பரபரப்பு செய்தியாக G7 மாநாட்டிலிருந்து கனடாவை விட்டு தற்பொழுது செய்தி தரப்படுவதற்கு சற்று முன்னதாக அமெரிக்க அதிபர் டொனால்ட் ட்ரம்ப் அவர்கள் வெளியேறிவிட்டார்கள். அதனால் அவர் இப்பொழுது தனது பாதுகாப்பு கவுன்சிலை கூட்டிக் கொண்டிருப்பதாக ஒரு தகவல் கசிந்து கொண்டிருக்கின்றது. உலகம் முழுவதும் இன்று, அதாவது உலகம் துடிக்கும், அதாவது உலகம் முழுவதும் எதிர்பார்க்கப்படும் ஒரு போர்க்களம் நிலைமை மாறி இருக்கின்றது. இதேவேளை 21 சவுதி அரேபியா மற்றும் வளைகுடா நாடுகள் சேர்ந்து 21 நாடுகள் ஈரானுக்கு எதிராக களமிறங்கி இருக்கின்றது. அவர்கள் எல்லாம் அமெரிக்காவுக்கு கட்டுப்பட்டு ஈரானுக்கு எதிராக களமிறங்கப்பட்டிருக்கின்றது. மற்றும் ஒரு செய்தியாக, ஈரானிய சுப்ரீம் அதிபர் இன்று காலை இலங்கை நேரப்படி காலை சீனாவின் மிகப்பெரிய ஒரு விமானம் மூலம் அவர் தூக்கப்பட்டிருக்கிறார் என்ற செய்தி வந்திருக்கின்றது. அதெல்லாம் ஊர்ஜிதப்படவில்லை. ஏனெனில் உளவுகள் ரஷ்யாவாக இருக்கட்டும், சைனாவாக இருக்கட்டும், எல்லா உளவு ஸ்தாபனங்களும் இந்த இரண்டு நாட்டின் போர்களையும் மிகவும் துல்லியமாக கணித்துக் கொண்டு, நேற்று நாங்கள் சொல்லியிருந்தோம் இல்லையா, உளவெல்லாம் நெருங்கிட்டாங்க, உளவுக்காரன் நெருங்கிட்டாங்கன்னு சொல்லி வேற வழியில், அதாவது சுப்ரீம் அதிபர் அவர்களை, சுப்ரீம் லீடர் அவர்களை ஈரானுக்குள் வைத்து பாதுகாக்க முடியவில்லை என்ற கோணத்தில் சீனாவின் மிகப்பெரிய ஒரு விமானம் ஒன்று இந்த இலங்கை நேரப்படி காலை வேளையில் அநேகமாக சுப்ரீம் லீடர் சீனாவுக்கு கடத்தப்பட்டிருக்கிற என்ற செய்தி ஒன்று பரவிக் கொண்டிருக்கிறது. எதுவானாலும் விடுகின்ற பொழுதில் ஈரான் இஸ்ரேல் போர்க்களத்தில் அமெரிக்கா வந்து தானாக விழுந்திருப்பதாகவே நாங்கள் சொல்லியிருக்கின்றோம். இப்பொழுது பிரேக்கிங் நியூஸ் நாங்கள் தருகின்றோம். இப்பொழுது விடுகின்ற காலை பொழுதுக்குள் இந்த போர்க்களத்தில் நாங்கள் ஏற்கனவே சொன்னோம் இல்லையா, வளைகுடா முழுவதும் அமெரிக்கா தந்த போர் விமானங்களை நகர்த்தி இருப்பதாக. தற்பொழுது தென் சீன கடல் பக்கம் இருந்தும் தனது நேவி படை கலன்களையும் வளைகுடா நோக்கி நகர்த்தி இருக்கின்றது. அதனால் இந்த சொற்ப நேரங்களிலோ அல்லது இலங்கை நேரப்படி நள்ளிரவு கடந்து அதிகாலைக்குள் அமெரிக்காவிலிருந்து வெள்ளை மாளிகையிலிருந்து ஒரு உத்தரவு பறக்க போவதாகவே உலகத்தின் அத்தனை ஊடகங்களும் செய்திகளாக தரப்போகின்றது. என்ன செய்யலாம், நாமும் முடிந்த வரைக்கும் செய்திகளை வழங்கி இருக்கின்றோம். ஒரு கவலையான துன்பமான விடயமாக இதை நாங்கள் பார்க்கின்றோம். என்ன செய்வது, மனித அழிவை நாம் இருவர் மூன்று பேர் சேர்ந்து அதை தடுக்க முடியுமா? முடியவில்லை. இதுவரை ஈரானில் 224 பேர் பலியாயிருக்கின்றார்கள். இஸ்ரேலில் 24 பேர் பலியாயிருக்கின்றார்கள். இரண்டு பக்கத்தாலும் நூற்றுக்கணக்கான மக்கள் காயம் அடைந்திருக்காகவே அதிகாரப்பூர்வமாக அறிவிக்கப்பட்டிருக்கின்றது. அநேகமாக இந்த தாக்குதல் என்பது ஒரு ஈரானுக்கு மிகப்பெரிய பலத்த சேதத்தை உருவாக்க போகும் நாம் ஏற்கனவே சொல்லி இருக்கின்றோம். அந்த அளவு இந்த நிமிடத்தில் இந்த போர்க்களத்தில் இப்ப அமெரிக்கா தானாகவே இந்த போர்க்களத்தை நுழைந்துள்ளதால் சீனா நுழையுமா, வடகொரியா நுழையுமா, ரஷ்யா நுழையுமா என்பதை நான் பொறுத்திருந்தான் பார்க்க வேண்டும். அநேகமாக என்னுடைய பார்வையில் ரஷ்யா இந்த போருக்குள் வருவதற்கான வாய்ப்பு குறைவு என்று தான் சொல்லுவேன். அதை நாங்கள் ஒரு யூகமாக சொல்லுகின்றோம். வடகொரியா அதுக்கு முன்ன முடிவில்லை. சீனா மாத்திரம் அநேகமாக வரக்கூடிய வாய்ப்பு 50-50 சொல்லலாம். இந்த போர்க்களத்தில் நிச்சயமாக சீனாவும் ரஷ்யாவும் வடகொரியாவும் வருமானால் ஒரு வாரத்துக்குள்ளே அமெரிக்கா கட்டி வாங்கிக் கொள்ளும். ஆனால் ஈரான் தனித்து விடப்படுமானால் நிச்சயமாக ஈரானின் பெரும் பகுதி காலியாகும் என்பதையும் நாம் இங்கு ஆணித்தரம் அடித்து சொல்லுவோம். எதுவானாலும் இந்த போர்க்களத்தில் அமெரிக்கா தானாக வருவதாலும் அடுத்த கட்டமாக இந்தியாவும் இந்த போர்க்களத்துக்குள் மறைமுகமாக இருப்பதாலும் இந்த இடத்தில் தோல்வி, அதாவது ஈரான் தோல்வி பெறுமானால் அடுத்த இடம் பாகிஸ்தான். இதைத்தான் இந்தியா எதிர்பார்த்து கொண்டிருக்கின்றது. எனவே பாகிஸ்தானை தோற்கடிக்க வேண்டும் என்ற ஒரு நோக்கத்துடன் தான் அது அநேகமாக இந்தியா இந்த இஸ்ரேல் இந்த போருக்குள் இணைந்து கொண்டிருக்கின்றன நாங்கள் பார்க்கின்றோம். அடுத்த கட்டமாக நாங்கள் சொல்ல போனால் சில நேரங்களில் பாகிஸ்தான் ஊடாக ஈரானுக்குள் அணுகுண்டு வருவதற்கான வாய்ப்பும் இருக்கின்றது. எனவே எதுவானாலும் இந்த போர் வலுப்பெறுமானால் பாகிஸ்தானின் அணுகுண்டு ஈரானுக்குள் வெளியிருந்து இஸ்ரேல் நோக்கி பாய்வதற்கான மிக அதிக வாய்ப்பு இருக்கின்றது. நாம் ஏற்கனவே சொல்லியிருந்தோம் இல்லையா, இஸ்ரேல் இந்த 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 யுத்தத்தில் தோல்வி பெறுமானால், தோல்வி பெறுமானால், அதாவது இல்லாட்டி அது தனியாக கைவிடப்படுமானால் அங்கு இஸ்ரவேல் தனது அணுகுண்டை கையில் எடுக்கும். ஆனால் இப்போது ஒரு களம் மாறும் நிலைமை இருக்கின்றது. அது சில நேரம் ஈரான் ஏதோ ஒரு வகையில் சில அணுகுண்டை கையெடுப்பதற்கான மிக அதிக வாய்ப்பு இருக்கின்றது. நாடு முழுவதும் பெட்ரோல் போலின் அதிகரித்து விட்டது. இன்று அமெரிக்கா இந்த களத்தில் இறங்குமானால் பெட்ரோல் போலி நியாயமான போலின் தான். இந்த செய்தியை நாம் தருவது எமது நேர்களுக்காக. நாம் இந்த 3 தினங்களாகவே அமெரிக்கா இதில் இறங்க போறான், இறங்க போறான் என்று சொல்லிக் கொண்டிருந்தோம். இப்பொழுது அமெரிக்கா இறங்க போகின்றான் என்ற துக்ககரமான செய்தியுடன் மீண்டும் நாளையும் சந்திப்போம். நன்றி நேர்களே.
என்றும் உங்களுடன் Sunrise India TV. Subscribe பண்ணுங்கள், பெல் பட்டனையும் கிளிக் செய்யுங்கள். உங்கள் ஆதரவே எங்கள் சேவை. ஆதரவு தாருங்கள், அரவணைப்போம்.
மறக்காம சர்ப்ரைஸ் பண்ணுங்க. Thank you.